அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதற்கான முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா நீர்க்கடுப்பை குறைக்கக்கூடிய ஒரு முத்திரை தாங்க இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நீர்க்கடுப்பு அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னா நம்மளோட உடம்பு அதிகமாக வந்து ஹீட் ஆச்சு அப்படின்னா வந்து இந்த ஒரு பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே வந்து வருங்க. இந்த நீர்க்கடுப்பு அப்படிங்கிறது வந்து எதை மென்ஷன் பண்றோம் அப்படின்னா நம்மளோட வயிறுலேருந்து தொப்புலேருந்து வந்து ஒரு பெயின் வந்து யூரின் போறப்ப நம்மளுக்கு வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நம்மளோட உடம்பு ஹீட் ஆகுது அப்படின்னா not only from the climatic கண்டிஷனுங்க. Actually பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துலையுமே இப்போ நம்ம உடம்பை வந்து சூடு பண்ணிக்கிறதுக்கான ஒரு மெயின் காரணம் என்னன்னா regular intake of medicines. So medicines நம்ம சாப்பிட சாப்பிட அந்த சுகருக்காகட்டும் இல்லை பிபிக்காகட்டும் மெடிசன்ஸ் நம்ம வந்து இன்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ நம்ம உடம்பு வந்து சூடாகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குங்க. இது எங்கே நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா இந்த நீர்க்கடுப்புல சில பேருக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இதை நம்மளுக்கு குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தாங்க neermuthurai, வருண முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த முத்திரையை நம்ம கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட கிட்னியோட ஹெல்த்துமே நல்லா இருக்கும். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட உடல்ல இருக்கிற மொத்த வந்து சூடுமே நல்லா வந்து பேலன்ஸ் கண்டிஷனுக்கு வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குங்க. அப்போ நம்ம உடல் வந்து குளிர்ச்சி ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்லடைப்பு ஏதாவது இருந்த ஸ்டோன் ஃபார்மேஷன்ஸ் ஏதாவது இருந்தாலுமே அதையும் பிரேக் பண்றதுக்கான ஒரு அருமையான முத்திரை தாங்க இந்த neermuthurai. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா உங்க கைகள் எடுத்துக்கோங்க. இதுல வந்து நம்மளோட சுண்டு விரல் தான் வந்து நீர் மூலகம் சார்ந்த விரல். ஸோ இதோட டிப்பையும் நம்மள கட்டை விரல் டிப்பையும் இப்போ வந்து நம்ம இணைக்க போறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து neermuthurai. இது வந்து ரெண்டு கைகள்லையுமே செஞ்சு இதை அப்படியே திருப்பி உங்களோட தொடைகளில் நீங்கள் வச்சுக்கலாம். வானம் பார்த்த மாதிரி சமணம் போட்டும் செய்யலாம், இல்லை நீங்கள் கா சேரில் உட்காந்து கால்களை கீழே வச்சும் செய்யலாம். இது வந்து டெய்லி மார்னிங் வந்து ஒரு டென் மினிட்ஸும் வந்து ராத்திரி வந்து ஒரு டென் மினிட்ஸும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வர்றப்போ உடம்புல இருக்கிற அந்த ஹீட் வந்து நல்ல பேலன்ஸ் கண்டிஷனுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா உடம்பு எனக்கு ஆல்ரெடி ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்குது, சளி அடிக்கடி எனக்கு பிடிக்கும், வீசிங் அதிகமாக வரும், எனக்கு ஆஸ்துமா இருக்குது இப்படிங்கிற கண்டிஷன் இருக்கிறவங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து சரியாயிடுச்சு, உங்களோட அந்த நீர்க்கடுப்பு சரியாயிடுச்சு அப்படின்னா இதை செய்யறதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. கண்டினியூஸாக செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த முத்திரையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதற்கான ஃபீட்பேக்கை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது மாதிரி ஏதாவது தொந்தரவுக்கு உங்களுக்கு முத்திரைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான வீடியோவும் பதில்களும் காத்திருக்கு. நன்றி.